அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே.
ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்சம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் மகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திஹராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயாத். எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினத்தில் காயத்ரி ஸ்மிருதியில் 5வது ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம்.
वद नारीं विना कोऽन्यो निर्माता मनुसन्ततेः महत्त्वं रचनाशक्तेः स्वस्या नार्या हि ज्ञायताम्।
இது தாய்மையை பற்றி, பெண்களை பற்றி இந்த ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. இதன் தமிழாக்கம்: மனித சந்ததிகளை உண்டாக்குபவள் பெண் அல்லாது வேறு யார் என சொல். அதனால் பெண்கள் தம் ஆக்க திறமைகளை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். எறும்பு முதல் யானை வரை சகல ஜீவராசிகளும் தாயின் கர்ப்பத்திலிருந்தே உருவாகின்றன. அதேபோல் மரம், செடி, கொடிகளும் இயல்பாகவே அப்படி அமைந்துள்ளது. உதாரணமாக நாம் மரங்களை ஆண் மரம், பெண் மரங்கள், பூக்கிற மரங்கள் மட்டும் காய்க்காது. அப்படி அதிலேயும் ஆண் தன்மை பெண் தன்மை இருக்கிறது தாவரங்களிலே. அதுபோல் பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லோரிலும் இந்த பெண்ணிடத்தில் இருந்துதான் அந்த உயிரினம் தோன்றுகிறது. ஒரு தாவரம் மகரந்த சேர்க்கை செய்வதோடு அந்த ஆண் தாவரத்தின் சேவை முடிந்து விடுகிறது. அந்த மகரந்தத்தை காயாக்கி கனியாக்கி கொடுக்க வேண்டியது அந்த பெண் தாவரத்தின் இயல்பு. அதே போலதான் ஆணாகப்பட்டவர் தமது கருவணுவை பெண்ணிடத்தில் செலுத்துவதன் மூலம் அவரின் பணி முடிந்து விடுகிறது. அதை தாங்கி கருவாக்கி உருவாக்கி அதோடு மனநிலையை உருவாக்கி கொடுக்கும் ஆற்றல் பெண்களிடத்திலேயே உண்டு. தாயாகப்பட்டவள் தனது கருவில் இருக்கும் போதே அந்த குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க தொடங்க வேண்டும், சிந்திக்கின்றாள். அந்த சிந்தனையை அந்த கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை கிரகித்துக் கொள்கிறது, உள்வாங்கிக் கொள்கிறது. அதன்படி அதன் வாழ்க்கை அமைகிறது. இதை இந்த பிரபஞ்சம் இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். இப்போ ஒரு தாயாகப்பட்டவள் தன் கர்ப்ப காலத்தில் நேர்மையான அறக்கருத்துள்ள வழிகளில் தனது சிந்தனையை செலுத்துதல் வேண்டும். அப்போதுதான் அந்த கருவில் இருக்கும் சிசுவாகப்பட்டது வளர்ந்து வரும் காலத்தில் பிறப்பெடுக்கும் நேரத்தில் அந்த சிந்தனையோடு பிறப்பெடுக்கிறது. பின்னர் குழந்தை தொட்டில் பருவத்தில் இருக்கும்போது தாய் ஆரம்பத்திலிருந்தே ஊட்டுகின்ற உணவிலும் பழக்க வழக்கங்களிலும் அந்த தாயோடு குணங்கள் சேர்ந்து அந்த குழந்தைக்கு செலுத்தப்பட்டு அந்த எதிர்காலத்தில் அந்த குழந்தை அப்படித்தான் வாழ்கிறது. அதுக்காகத்தான் என்னமோ சொன்னார்கள், தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். அந்த தொட்டில் பழக்கத்துல நம்ம கொடுக்குற போதனையும் நம்மளோட செயற்பாடும் அந்த இறுதி காலம் வரை அந்த குழந்தையில் பதியப்பட்டிருக்கும் என்றதுதான் அதில் விளக்கம். அப்போ அந்த மனநிலையை உருவாக்கி குழந்தைக்கு திறமையான புத்தியையும் கொடுத்து இந்த சந்ததியை உருவாக்கின்ற தாய் இந்த பிராரத்த கர்மா, அதாவது ஒரு குழந்தை ஒரு உயிர் ஒரு ஆத்மா உடல் எடுத்து இந்த பிரபஞ்சத்தில் பிறக்குதண்டா அது வந்து ஒரு பிரார்த்த கர்மா. ஆகாமிய கர்மாவிலிருந்து ஒரு தொகையை எடுத்துக்கொண்டு அது பிரார்த்த கர்மாவாக பிறப்படுகிறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த பிரார்த்த கர்மாவில் இந்த சஞ்சித கர்மாவை உற்பத்தியாகாம செய்யக்கூடிய ஆற்றல் ஆரம்பத்தில் குருவாக இருந்து தாய் தான் அந்த சிசுவுக்கு உணர்த்துகிறார்.
ஆகவே அந்த தாயாகப்பட்டவள் இயல்பான நேரான சிந்தனைகளை செயற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கும் பட்சத்திலேயே அதை குழந்தை கிரகித்துக் கொள்கிறது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக, அதாவது நம்ம கர்ப்பமாக இருக்கிறோம், இந்த நேரத்தில் மட்டும் நம்ம சரியான நேர்மையான சிந்தனைகள் சிந்திச்சு கொண்டிருப்போம். பிறகு நம்ம இயல்பான மற்ற மற்ற சிந்தனைகளை செய்து கொண்டிருந்தால் இதே சிந்தனை தான் இந்த குழந்தைக்கு ஏற்பட்டு குழப்பமான நிலையில் அந்த குழந்தை செயற்படுகிறது. ஆகவே தாயாகப்பட்டவள் எந்த நேரமும் நிலையான சிந்தனையோடு உறுதியான செயற்பாடோடு சதாகாலமும் ஒழுக்க சீலர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தையும் அதே ஆற்றலை பின்பற்றி வளர்ந்து வருகிறது. இப்போ இந்த நிரந்தரமான ஆற்றலை பெறுவதற்கு என்ன செய்யலாம்? காயத்ரி உபாசனை உதவி செய்கிறது. நாம் நினைப்போம் நான் செய்யும் செயற்பாடு சரி என்று, ஆனால் நம்மளுக்கு அது தெரியாது. நம்மளுக்கு அது நீதியாக இருந்தாலும் சமூகத்துக்கு அது அநீதியாக இருக்கலாம். அப்போ இதில் நீதி அநீதியை நம்மளுக்கு கண்டுகொள்ள முடியாத சந்தர்ப்பத்தில் இந்த காயத்ரி மந்திர ஜபத்தில் அந்த ப எனும் அச்சரம் ஓம் பூர் புவகஸ்வக ஓம் தத்சபிதுர்வரேண்யம், வரேண்யம் என்ற வாரத்தில் அந்த ப எனும் அந்த உச்சரிப்பானது அந்த அச்சரத்தின் அதிர்வலைகள் உருவாக்கின்ற இந்த கிரகண சக்திகளை அந்த தாயின் ஞானேந்திரியத்தில் பதிவாகிறது. அதாவது கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் என்று இரண்டு வகையான, அதாவது கர்ம உடல், அதாவது நம்மளோட உடல் வந்து கர்ம உடல், இதுக்குள் ஒரு ஞான உடலும் இருக்கு, ஞானேந்திரியங்கள். இப்ப மெய், கண், வாய், மூக்கு, செவி, இந்த ஐம்பொறிகள் வந்து கர்மேந்திரியம். இதே போல் நம்மள் ஒரு ஞானேந்திரியம் என்று சொல்லப்படுகிற ஒரு ஞான உடல் உள்ளது. இப்போ அதை எப்படி கண்டுகொள்றது? எல்லாருக்கும் அது தெரியும், அதை நம்ம சிந்திப்பதில்லை. உதாரணமாக நான் இப்போ ஜெர்மனியில் இருக்கிறேன், நான் இலங்கையில ஆசிரமத்தை நினைச்சு பார்க்குறேன். அப்போ எனது மனக்கண் அந்த ஞானேந்திரியம் தான் அது. இந்த மனக்கண் அது அங்கு நடக்கிற செயல்களை பார்க்கின்றது.
அங்கே நடக்கின்ற செயல்களில் வரும் வாசனையை நுகர்கின்றது. அங்கு உள்ளவர்கள் பேசுவதை கேட்கின்றது. அப்படி அங்கு நடக்கின்ற எங்கேயோ ஒரு, நாம் எங்கே இருந்தாலும் எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தை நாம் அறிகிறோம் என்றால் அது ஞானேந்திரியங்களின் செயற்பாடு. அப்போ அதற்காகத்தான் காயத்ரி மந்திரம் ஜபிக்கும் போது ஆரம்பத்தில் கர்மேந்திரியங்களை பயன்படுத்தி செய்வார்கள். சத்தமாக உச்சரிப்பார்கள். பிறகு அந்த சத்தம் நமது காதுக்கு மட்டும் கேட்கும்படி காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பார்கள். பிறகு அதை மனதுக்குள் ஜபிக்க வேண்டும். மனதுக்குள் ஜபிக்கும் நேரம்தான் இந்த ஞான இந்திரியங்கள் தனது செயற்பாட்டை அதிகரிக்கிறது. அதை மேலும் அதிகரிக்க வேண்டுமானால் இந்த கர்ம இந்திரியங்களை நாம் சற்று செயலை குறைக்க வேண்டும். இப்போ கர்மேந்திரியம் அதிகம் செயற்பட வேண்டியது இல்லை. சாதாரண வாழ்க்கைக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஞானேந்திரியம் தான் முக்கியம். இப்ப கண் பார்வை இல்லாதவர்களும் ஞானேந்திரியத்தை பயன்படுத்தி அந்த ஞான இன்பத்தை அனுபவிக்கலாம். காது கேட்காதவர்களும் தனது ஞானேந்திரியத்தின் உதவியோடு ஞான இன்பத்தை அனுபவிக்கலாம். அப்படி இந்த ஞானேந்திரியங்களுக்கு ஒரு தனி பவர் உண்டு. அப்போ நாம் தியானம் என்று இருக்கும்போது இந்த கர்மேந்திரியமான இந்த கண்ணை நாம் மூடும் பட்சத்தில் ஞானேந்திரியத்தின் கண் பிரகாசமாகிறது. நாம் இந்த வாயை மூடும் பட்சத்தில் ஞானேந்திரியத்தின் வாய் செயற்பட தொடங்குகிறது. சத்தத்தை ஒருநிலைப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் அது ஞானேந்திரியத்தை வெளிப்படுத்துகிறது. அப்படி இந்த கர்மேந்திரியத்தை நாம் எவ்வளவு குறைக்கின்றோமோ அதே அளவு இதைத்தான் ஞானியர்கள் செய்து வந்தார்கள். கர்மேந்திரியத்துக்கு தொழில் கொடுப்பதில்லை, ஞானேந்திரியத்துக்கு அவர்கள் தொழில் கொடுத்து கொண்டிருந்தாங்க, செயற்பாடை அதிகரித்து கொண்டிருந்தாங்க. அதால ஞானத்தின் உச்ச நிலையை தொட்டாங்க. அப்படி இந்த கர்மேந்திரியத்தையும் ஞானேந்திரியத்தையும் ஒழுங்கு பண்ணக்கூடிய தன்மை இந்த காயத்ரி ஜபத்தில் இருக்கிறது. தவறாமல் தாய்மார் பெண்கள் இந்த காயத்ரி ஜபத்தை செய்து வரணும். செய்து வந்தால் தனது வாரிசுகளுக்கும் நல்ல அறிவாற்றலையும் நேர்மறையான சிந்தனைகளையும் நிறைந்த ஆற்றல்களையும் இந்த தாயாகப்பட்டவளால் கொடுக்க முடியும். இந்த சமூகத்தில் சாதாரணமாக நாம் வாழ்கின்ற சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் எத்தனையோ தாய்மார் தன் குழந்தைகளை அதீத ஆற்றல்களோடு பிறப்பிக்கின்றார்கள். சிறு வயதிலேயே சரியான ஞாபக சக்தியோடும் எடுத்த காரியத்தை வெற்றி கொள்ளும் தன்மையோடும் சில குழந்தைகள் செயற்படுவதற்கு காரணம் அந்த தாய் தன் மனோசக்தியால் கொடுத்த ஆற்றல்களே, தான் கற்றுக் கொடுத்த பழக்க வழக்கங்களே. இப்படி நமது சமூகத்தில் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த சமூகத்தில் பிரசித்தமான ஒருவர்களை உதாரணம் காட்டி கதைக்கும் போது அது மக்களுக்கு இலகுவாக அது புரியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில நம்ம பிரகலாதன் எடுத்துக்கொள்ளலாம். பிரகலாதனின் தாய் இரண்யகசிபியின் மனைவி கயாது, அவங்க வந்து மன்னன் அந்த அவங்களோட அந்த ராஜ பூந்தோட்டம் இருக்குந்தானே, அந்த பூந்தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற நேரத்துல அவ வந்து நாராயண பக்தன். கயாது தேவி மாதா அவ வந்து நாராயண பக்தர். ஆனா இரண்யகசிபு அதுக்கு மாறாக தான் தான் கடவுள் என்ற அளவுக்கு அவன் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கான். நாராயணனை கண்ணில் காட்ட இல்லாத அந்த அளவு அவன் வந்து எதிரியாக செயற்படுறான். தான் தான் கடவுள், பிரபாவரம் பெற்ற நான் என்ற அந்த அகங்காரத்தோடு அவன் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கான். அப்போ இந்த கயாது தாய் வந்து பூந்தோட்டத்துல போய்கொண்டு தனது பொழுதுபோக்கை கழித்து கொண்டிருக்கின்ற வேளையில் அதே சென்று கொண்டிருந்த நாரத முனி இதை பார்த்து அந்த இடத்தில் வந்து அந்த தாயின் கற்பத்தில் இருந்த பிரகலாதனுக்கு நாராயண மந்திரத்தை உபதேசம் செய்துவிட்டு செல்கிறார். இதை கற்பத்தில் இருந்த அந்த பிரகலாதன் அதை தாங்கிக் கொண்டு அவன் வந்து நாராயண மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருக்கின்றான். பிறந்தவுடனும் கதைச்சி பேசி வார பருவம் வரைக்கும் அவன் மனதால அதே நாமத்தை சொல்லி கொண்டிருந்தான். அப்போ சுக்கிராச்சாரியார் குருகுல ஆசிரமத்தில் கொண்டு இரண்யகசிபு பிரகலாதனை சேர்க்கிறாங்க. அப்போ அங்கு வந்து அவர் அசுரகுரு சுக்கராச்சாரிக்கு தெரியுது, இவர் வந்து நாராயணண்ட பக்தர், இவரை வந்து இரண்ய மந்திரத்தை உச்சரிக்க பண்ணலாது என்ற அந்த இதை கொண்டு இரண்யகசிபுவுக்கு பயத்தில் இவர் வந்து ஆசிரமத்தை விட்டு வெளியேறார். அப்போ இந்த பிரகலாதன் அந்த ஆசிரமத்தில் உள்ள குருகுலத்தில் கற்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த நாராயண மந்திரத்தையே சொல்லிக் கொடுக்கின்றான். அதை கேட்டு அங்கு உள்ள அடுத்த சுக்கிராச்சாரியின் சீடர்கள் கல்வி கற்கிறவர்களும் கூட இந்த நாராயண மந்திரத்தை தங்களை அறியாமலே மனம் உச்சரிக்கும் அளவுக்கு அந்த பிரகலாதனின் சக்தி வந்து அங்க இருக்கு. இதை அறிந்த இரண்யகசிபு அங்கு சென்று பார்க்கும்போது நாராயண மந்திரம் தான் உச்சரிக்கப்படுகிறது. அப்போ தன் குழந்தையை இருத்தி தன் மடியில் கேட்கின்றார், இது உனக்கு யார் கற்றுத்தந்தண்டு? அப்போ பிரகலாதன் சொல்றாரு, எனக்கு இது யார் கற்று தந்தன்னு தெரியாது, ஆனா உலகத்திலேயே சிறந்தவர், அந்த உலகத்தை பரிபாலிக்கின்ற கடவுள் வந்து ஆண்டவர் இறைவன் ஹரிதான், விஷ்ணு பகவான் தான் அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் மாத்திரம் அடைகிறான். இப்ப இந்த கதை எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு பிறகு அவர் தூணை உடைச்சு அதிலிருந்து நரசிம்மம் வெளிப்பட்டு எப்படி இரண்யாகசிபுவை வந்து பதம் செய்தது. இதுல நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய என்னன்னா, அந்த தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது நாரதமுனி உபதேசித்த அந்த மந்திரத்தை கிரகித்து கொண்டது இந்த குழந்தை. அதுபோல இந்த அபிமன்யு பிரசித்தமானவர், எல்லாருக்கும் தெரியும், அர்ஜுனன் மகன். அவர் வந்து அர்ஜுனன் எப்போதுமே சுபத்திரையோட இருக்கும்போது, சுபத்ராவோட இருக்கும்போது அந்த பொழுதுபோக்கான நேரங்கள்ல ஆறுதலாக இருக்கும் நேரத்தில் அந்த அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் தன் வீர செயல்களையும் பொது கதைச்சு கொண்டு இருப்பான். வேற அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. இதை போர் யுத்திகளையும் தனது அஸ்திர சஸ்திர விளையாட்டுகளையுமே பேசிக்கொண்டு. அப்படி இருக்கும்போது அபிமன்யு அதை கற்பத்திலிருந்து அதை உற்று அதை கிரகித்து கொண்டு இருக்கிறது. இது போலதான் ஒரு நாள் வந்து சக்கர வியூகத்தை எப்படி அமைக்கிறது, அதை எப்படி தகர்க்கிறது, உடைக்கிறது என்றதை வந்து அர்ஜுனன் பேசிக்கொண்டிருக்கிறார். உடைச்சி சக்கர வியூகத்துக்கு உள்ள போற மட்டும் அவ தூக்கம் விழிச்சு அதை கேட்டுக்கொண்டிருக்கா. பிறகு சுபத்திரை தூங்கிட்டா. தூங்கினோடனே அவர் வந்து சக்கர வியூகத்தை உடைச்சி வெளியில வாரத்தை வந்து சொல்லிக்கொள்ளலை. அதால வந்து அபிமன்யுவுக்கு பாருங்க, கர்ப்பத்திலிருந்து கற்ற வித்தைகள் தான் அவரோட வாழ்க்கைக்கு அது செயற்படுது. அப்போ 16 வயதுல இளம் வீரன் அவனை கட்டுப்படுத்த ஆறாலையும் கர்ணனாலயா சரி, துரோணாச்சாரியாரையா, துரியோதனாலயா, யாராலையும், அஸ்வத்தாமனா, யாராலையும், கிருபாச்சாரியார் எல்லாரும் தகர்த்தெறியறான். என்ன யாரையும் பார்க்கான், அந்த அளவு பெரிய வீரன். பிறகு சூழ்ச்சியால தான் அவரை வீழ்த்தினாங்க. அப்ப இதை நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, அந்த கர்ப்பத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் அவங்க கிரகிச்சு கொள்றாங்க. அப்போ நாம நேர்மறையான சிந்தனைகளையும் ஒழுக்கமான சிந்தனைகளையுமே நாம சிந்திக்க வேண்டியிருக்கு. அதுபோலதான் வீர சிவாஜி அவங்க வந்து ஜிகாபாய் என்று அந்த தாய் கருப்புல இருக்கும்போதே அவ வந்து வீரத்தையே சிந்திச்சு கொண்டிருக்கிறான். அவன் பிறந்து தொட்டில் இருக்கும்போதே வீர விளையாட்டுகளே காட்டி காட்டி அந்த வளர்த்து வரான். அவன் வளர்ந்து கதைகள் கேட்கும் சந்தர்ப்பத்தில் ராமாயண மகாபாரத கதைகளையே சொல்லி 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 அவங்க வந்து மராட்டிய தேசத்து மக்கள், அவங்க வந்து சுல்தான் பரம்பரையில இருந்தவங்க. அவன் முஸ்லீமாக இருந்தாலும் அவர் வந்து இந்து தர்மத்தின்படி தான் வாழ்றாரு. அந்த மராட்டிய மன்னன் அவங்க தந்தை சுல்தான் படைகளால தாக்கப்படுற நேரத்துல சிறிய வயதிலேயே இந்த முதலாய மன்னர் அவர் வந்து போரிட்டு சகல சத்திர வித்தியா அஸ்திர எல்லாம் பாவிச்சு அந்த சுல்தான் படைகளை எத்தனையோ முறை தோக்கடிச்சிருக்கார், எத்தனையோ தேசத்தை கை கொண்டிருக்கார் சின்ன வயதிலேயே. இதற்கெல்லாம் காரணம் அந்த தாய் சின்ன வயதிலேயே இருந்து அந்த போதிச்ச இதுகளும். இப்போவும் மராட்டிய தேசத்தில் வீர சிவாஜியை பற்றி அவங்க அந்த சிவாஜி மன்னரை பற்றி தெய்வமாக வழிபடுறாங்க. சிறுவர்களெல்லாம் அந்த பாடிக்கொண்டிருப்பாங்க, அவர் வரலாற ஒரு தெய்வீக இதாக பாடிக்கொண்டிருப்பாங்க. எத்தனையோ மடங்கள் அவர் பேர்ல இயங்குது மராட்டிய தேசத்துல. அப்படி அந்த வீர சிவாஜியை உருவாக்குனதும் அந்த ஜிகாபாய் தான், தாய் தான் அந்த அவ்வளவு வீரத்தை கொடுத்தாங்க. அதுபோல நம்ம ராவணன் எடுத்துக்கொள்வோம். அடுத்து ராவணனுக்கு தன்யமாலினி என்று ஒரு மனைவி இருந்தாங்க. மண்டோதரிக்கு முதல் தன்யமாலினி என்று ஒரு மனைவி, முதல் தாரம். அது வந்து அரக்க குலத்து. இப்ப ராவணன் அரக்கர் குலம், அதுபோல இவ தன்யமாலினியும் வந்து அரக்கர் குலம் தான். அப்ப இருவருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அது பிறந்த உடனே இராவணனை விட பெரிய உருவமாக மாறுகிறது. அது சின்ன சிறிய பராயத்தை அது கடந்து விட்டது. அந்த பிறக்கும் போதே கடந்து பெரிய மலையரசன் மாதிரி பெரிய உருவம் எடுத்து நிற்கிறது. பிறகு அவன் வந்து பாதாள லோகத்தில் சென்று பாதாள தேசத்தை ஆட்சி செய்து வந்தான். மகிராவணன் என்று பேர். சில ராமாயண வரலாறுகள்ல இதை சொல்லுவாங்க. ஆனா அது வந்து பெருசா யாருக்கும் தெரியாது. அவன் பாதாள பிறந்த உடனே அவன் பாதாள லோகத்துக்கு போனது தெரியாது. அப்போ அடுத்தபடியாக மண்டோதரிய திருமணம் செய்கிறான். அவ வந்து பிராமணன் மண்டோதரி. அப்போ அவ வந்து இந்திரஜித் கர்ப்பத்தில் இருக்கும்போது, அந்த ஏற்கனவே இவருக்கு தெரியும் தானே அந்த மகிராவணன் வரலாறு, அசுரத்தன்மை எப்படி இருக்கும்னு. அப்ப இவ வந்து தனக்கு பிறக்க போற அந்த வாரிசு எப்படி இருக்கணும்ன்றத அவவே சிந்திக்கிறாள், அவையே அதை மாத்தி அமைக்கிறாள். அவன் இப்ப ராவணனுக்கு வந்து பெண்களிடத்துல ஒழுக்க சீலர்களாக இருந்தாலும் சில விஷயங்கள்ல அவருக்கு சில தவறுதலாக நடக்கிற எண்ணங்கள் வாரது. அப்படித்தான் அவருக்கு காலனும் உருவாயித்து. அப்போ இதையெல்லாம் மண்டோதரிக்கு தெரியும். சரியான பதிபக்தினி, ராவணன் மேல அபார பதிபக்தியாக இருந்தா. அப்போ தனக்கு பிறக்க போற குழந்தை ஒழுக்க பெண்களிடத்தில் ஒழுக்க சீலனாகவும் வீரத்தில் ராவணனுக்கு நிகரான வீரனாகவும் எப்பொழுதும் ராவணனோடைய இருந்து ராவணனுக்கு உதவியாக இருக்க வேண்டியவனாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு அந்த குழந்தையை வளர்த்துவாரா. அதுபோலவே இந்திரஜித் தந்தை சொல்லுக்கு மாறாக எதுவும் செய்ய மாட்டான். தந்தை செய்வது தவறு என்று தெரிந்தாலும் அவர் ஒரு பண்டிதர், அவருக்கு தெரியாத கலைகளா, அவருக்கு தெரியாத நீதி தர்மமா என்று எதுவும் பேச மாட்டான். தந்தை சொல்றதுக்கு மறுவார்த்தை சொல்லாத மகனாக பிறந்தான். இதற்கு காரணம் வந்து தாயாகப்பட்ட மண்டோதரி. இப்போ நம்ம இந்த இதுகளில் அசுரன் தேவர் என்றெல்லாம் கதைக்கிறோம் இல்லையா, அதுவும் வந்து மனித உருவம்தான். அந்த அந்த அதை வர்ணிக்கிற முறைகள் தான். இப்ப மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ராமாயணத்தையா கிருஷ்ண அவதாரத்தையா எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்ம அந்த அதை அசுரர்களை வர்ணிக்கிற விதம் வந்து அவர்களை நம்ம பயப்படக்கூடிய அளவுக்கு அதை உருவாக்குது. அது எப்படி உருவாகுதுண்டா, இப்போ அதுவும் இதுதான் தாயோட தவறால தான் இதெல்லாம் நடக்குது. நிறைய விடயங்கள் இப்படி நடந்து கொண்டு இருக்கு, நடந்தும் இருக்கு. அதுகளை தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். இப்போ பிரஜாவதியின் மகளில் இருவரை காசியப்ப மகரிஷிக்கு மணம் முடித்து கொடுக்கின்றார். அதிதி அதிதை என்று இரண்டு மகளை காசியப்ப மகரிஷிக்கு மணம் முடித்து கொடுக்கிறார். காசியப்ப மகரிஷி இந்த வானவியல் பெரிய ஜோதிடர், அவர் கணிச்சா மாறாது, அந்த அளவுக்கு பெரிய ஜோதிடர். அவருக்கு வந்து இந்த இருவரையும் மணமுடித்து கொடுக்கிறாரு. அதிதி இளையவள், அதிதை அக்கா மூத்தவள்.
இவங்க ரெண்டு பேரும் கர்ப்பமா இருக்காங்க. ஆறு அதிதியும் அதிதையும் கர்ப்பமா இருக்காங்க. அந்த நேரத்துல அதிதி காசியப்ப மகரிஷிக்கு பக்கத்துல இருந்து அவர் ஜோதிட அவர் காட்டுகின்ற வித்தியை இது எல்லாத்தையும் அதிதி கிரகித்து கொண்டிருக்கார். அது குழந்தைகளுக்கு சேர்ந்து கொண்டிருக்கு. இதை பார்த்து அதிதை எரிச்சல் படுறா. தங்கச்சை பார்த்து அதிதை வந்து தனக்குள்ளே புழுங்கி சரியான எரிச்சலோடு, தங்கச்சோடு எரிச்சலோடு வெறுப்போடு இருக்கு. இந்த கர்ப்பகாலத்தில் அதிதை அப்படி இருந்தபடியால் அவரிடமிருந்து வந்த வாரிசுகள் எல்லாமே அசுர குணம் கொண்டதாகவே இருந்தது. கோப, காம, குரோத, கோப, மோக, அகங்காரம் எல்லாம் அதுகள்கிட்ட இருந்தது. அந்த தாய் அந்த கர்ப்பத்தில் இருக்கிற நேரம் நேர்மறையான சிந்தனையில சிந்திக்கல. அதனாலதான் அதிதிக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் தேவர்களாக இருந்தது. இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இந்த தாய்மையின் காரணமாகவே பகைமை ஏற்படுகிறது. எப்பவும் அசுரர்கள் வந்து தேவர்களை தாக்கிக் கொண்டே இருப்பார்கள். இதற்கு காரணம் வந்து தாய்மார் செய்த தவறை இன்று இந்த தேசத்தில் பல தீமைகளை ஏற்படுத்துது. அதே போல தேவர்களாக இருந்து நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மகாபாரதத்தை எடுத்துக்கொள்வோம். மகாபாரதத்துல திருதராஷ்டிரனுக்கு கண்ணில்லாம போனதுக்கு காரணம் அவனோட தாயின் செயற்பாடு. அது மட்டுமல்லாது பாண்டுவுக்கு ஆயுள் குறைந்ததுக்கான காரணம் வந்து பாண்டு மன்னனோட தாயின் செயற்பாடு. விதுர மன்னன் நீதிமானாக விதுர நீதியை வகுத்தான். அந்த அளவுக்கு நீதிமானாக இருந்தது காரணம் விதுரனின் தாய். இது போலதான் பாண்டு மன்னன் பிரிந்து காட்டில் வாழும்போது அவன் சாந்தமாக வாழ்கிறான். அதே தன்மை பாண்டவர்களுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை நிறைய இருந்தது. அவ குந்திர வயிற்றுல இருக்கும்போது அவ வந்து ஒதுங்கி இருந்தாங்க. அந்த குழந்தை பிறக்கிற நேரம் அந்த ராஜ்யத்தை விட்டு வெளியில இருந்தாங்க. அதனால அவர்களுக்கு வந்து அவர்களோட வாழ்க்கை காட்டிலேயும் கரம்பையிலேயும் அங்கேயும் இங்கேயும் தான் பஞ்சபாண்டவர்களுக்கு அமைஞ்சது. இந்த காந்தாரி 100 புதல்வர்களும் தன் கருகில இருக்கும்போது எப்பவும் குந்தியை பார்த்து எரிச்சல் பட்டு கொண்டே இருப்பான். அந்த தன்மையோட தான் துரியோதனன் பிறந்தான். துரியோதனன் மட்டுமில்லை, சகோதரங்கள் 100 பேரும் 100 பேரும் இந்த காந்தாரியின் குழப்ப நிலையில பிறந்தபடியா தான் அவர்கள் நிறைய அசுரத்தன்மையோடு செயற்பட்டார்கள். நீதி தர்மம் தெரியாமல் செயற்பட்டார்கள். இப்படி நிறைய வரலாறுகள் இருக்கு. ஆகவே இந்த தாயாகப்பட்டவள் நேர்மறையான சிந்தனையோடும் சிறந்த ஆற்றல்களோடும் செயற்படும் பட்சத்தில் பிறக்கும் சந்ததிகள் தேசத்துக்கும் சமூகத்துக்கும் குடும்பத்துக்கும் நன்மையை சேர்க்கும். நாம் நேர்மறையாக பேசுறது தான் நல்லம். அதே போல எதிர்மறை கருத்துக்களும் இருக்கு, அது நம்மளுக்கு வேண்டியதில்லை. ஆகவே இந்த தாயாகப்பட்டவள் தனது வாழ்க்கையை சீராக கொண்டு சென்றால் அதே வாழ்க்கை தமது சந்ததிக்கு சேர்ந்து வரும். ஓம் பூர்புவக ஸ்வக ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.
அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்திரி சாதனையின் ரகசிய உண்மைகளை பல காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மைகளை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.